நமஸ்காரம். Nida Ganesan, nine seven one five seven nine eight six two six. பிரார்த்தனை. ஓ மனசை ஒருநிலைப்படுத்தி எந்த ஆண்டவன்கிட்டையும் போய் நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணுறதை பற்றி இப்போ நான் சொல்ல போகிறேன். நமக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம், ஆயிரம் கவலைகள் இருக்கலாம். ஆனால் கோயிலுக்கு போகும் பொழுது அந்த கோயிலில் அஞ்சு ரூபா உண்டியில் போட்டு ஐம்பத்தஞ்சு பிரச்சனையை சொல்லுவோம். எனக்கு வந்து காசு வேணும், பணம் வேணும், பையன் படிக்கணும், பங்களா வேணும், அடுத்தவன மாரி நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ கோரிக்கைகளை வைக்கிறோம். ஆனால் நம்முடைய என்ன வேணும் அப்படிங்கிறது ஆண்டவனுக்கு நல்லா தெரியும். அதனால் கோயிலுக்கு போனோம்னா கண்ணை மூடிண்டு நிர்மால்யமாக எதையுமே வேண்டாமல், ஏன்னா நமக்கு என்ன வேணும்னு அவனுக்கு தெரியும். ரெண்டு சொட்டு கண்ணீர் வரும் பாருங்க, எதுவுமே வேண்டாமல், அதுதான் உண்மையான பிரார்த்தனை. அதாவது யானையும் ஆண்டவன் தான் படைக்கிறான், எறும்பையும் ஆண்டவன் தான் படைக்கிறான். ஆனால் யாருக்கு என்ன கொடுக்கணுங்கிறது அவனுக்கு தெரியும். எறும்புக்கு கொடுக்கக்கூடிய ஆகாரத்தை யானை கொடுத்தா யானை வந்து பசியால் செத்து போயிடும். யானைக்கு கொடுக்குற ஆகாரத்தை எறும்புக்கு கொடுத்தா அது புதஞ்சு போய் செத்து போயிடும். அதனால் யாருக்கு என்ன கொடுக்கணுமோ அவனுக்கு தெரியும். அதனால் நமக்கு வேண்டியது நல்லபடியாக வைக்க சொல்லி அவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறது தான் உண்மையான பிரார்த்தனை. வாழ்க வளமுடன்.